இதுக்கே இப்படின்னா நீ Kandy யிலேருந்து Nuwaraliya அங்கெல்லாம் போனா
உங்களுக்கு பொம்பளை சோக்கு தேவைப்படுது இந்த இடத்துல. கட்டி வச்சு அடிப்பான் உங்களை.
பொம்பளை சோக்கு குமார் இவனுக்கு ரெண்டு பேரும்
கட்டி வச்சு அடிக்க போது ரெண்டு தனியாக வந்து எப்படி இருக்கு.
என்ன இன்னும் வளைய இடத்துல கண்ணாடி வச்சுக்கலாம் விடாப்பா, பார்த்து வெட்டுவோம்ல. இங்கே பாருங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கண்ணாடி வச்சுக்கலாம். எனி டைம் கல் விழும் போல இடத்து கல் இதாகி கொண்டே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா உடதும்பரையா இந்த இடத்துல பேர். ரோட்டு எங்கே போகுது? வா வா டேய் எப்போ தலை சுற்றிட்டு இங்கே பாரு. இந்த வியூ எடுப்போம் இடத்துல நிப்பாட்டினாங்க. சும்மா வேறு லெவலில் இருக்கு. இங்கே இருங்க, அதில் விழுந்து விழுந்து போயிடாது, தூக்கி ஏறாது, தேடி அடுக்கிற முறை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா ஊரில் நிற்கும். நம்ம இதுக்கு முதல்ல போய் வீடியோ நடத்து வந்தோம். எங்கே போய் இருந்தது பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து Kandy க்கு போயிருந்தோம். Kandy யிலேருந்து Nuwaraliya, Nuwaraliya Badulla, Badulla திரும்பி நம்ம ரிட்டன் நம்ம ஊருக்கு. நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்திருக்கோம் ஃபுல்லாக. அதில் ஒரு சில இடங்கள் வீடியோ எடுக்கலை. நான் உங்களுக்கு அது கடைசியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் ஒன்று உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் Travel பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட், அதாவது அந்த விலைகள் எவ்வளோ முடியுதுன்னு இருக்கா சொல்லுங்கள், நாங்களும் Travel பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற செலவு வந்து. நாங்கள் அந்த மூணு ஊர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முடிச்சிட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட நாலு மணிக்கு புறப்பட்டுனாங்க. எல்லாம் உங்களுக்கு கடைசி வீடியோலாம் உங்களுக்கு எல்லாம் அஞ்சு மணி ஆகிட்டு இங்கேருந்தே ஒரு அஞ்சு மணி என்ன அஞ்சு மணி இருக்கும்.
நாலு மணி இல்லை ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு.
உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கடைசி வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.
இங்கே தோளில் இந்த கையெடுங்க, திருப்பி ஜீரோப்பில் வேறமா சொல்கிறேன் நான் பார்த்து வந்து.
ஆமாம், அந்த துளி தோளில் தூக்கி கையை போட்டால் யூரோப்பில் ஏதோ வேறையா சொல்கிறாங்களா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி தான் தோள் மேலே கையை போட்டு கதைப்பாங்க, பிறகு இப்படி போட்டு கதைப்பாங்க, இப்படி போட்டு கதைப்பாங்க. அது சப்ஜெக்ட் வேறு. அது ஏன்டா இது வந்து நம்மளோட தமிழ் பண்பாடுறாப்பா, இப்படிலாம் கையை போட்டு கதைக்கிறது, இப்படி கதைக்கிறது, இப்படி வருது ஃப்ரெண்ட்ஸோட இதான். இதெல்லாம் மாற்றிக்கொள்ள இல்லாது நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ள பொறுத்தவரை நம்மளோட சப்ஜெக்ட் வரும். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பிலோ குறைவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ட்ராவலை பண்ணி முடிச்சிருக்கோம். உங்க எல்லாம் நான் போக போக அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோத்துலேயும் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வேறு லெவல் ட்ரிப்பாக இருக்கும். வாங்க வீடியோவில் போவோம். சும்மா சும்மா என்ன ஓகே, நம்ம இங்கேருந்து சாப்பிட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். தெரிந்தா நம்மளாம் ப்ராப்ளமாக என்னடா ஃபுல்லாக இதெல்லாம்
மழையில என்ன கண்டிக்கு
கல் விழாம. ஓ எப்படி ஆ செத்துட்டான் பாரு. சரியான குழி குழி. ம் ஓ my God, செம்மையா குளிருதுடா ப்ரோ. வேற லெவல் வேற லெவல். இனி அந்த மற்ற அந்த பின் பெண்டெல்லாம் முடிஞ்சு போலனே, அந்த பெண்டெல்லாம் முடிஞ்சு போலனே.
ஆ நானே விழுந்தாங்க அந்த ரோட்டுக்கு.
இல்லை நம்ம நம்பரை பார்க்குறீங்க, கல் விழுந்துக்க பாத்தியா ரோட்டில்? அவ்வளோ போட்டும் அந்த கல் விழுந்தானேடா இருக்கு. அப்படி மலைக்கு மேலே ஏறுது படிக்கலாம் செட் பண்ணிக்காங்க. ஆ வீடுகள் இருக்குதா? இந்த இருக்கிற மேலே வீடெல்லாம் எப்படி தண்ணி அருவி ஓடுது. சும்மா அந்த தண்ணியே காணும்டா குளிக்கிறது சட்டப்படி இருக்கும் போலடா அது. எங்கே ரோட்டில் படுத்துடுக்க என்ன விளக்கம்? மலைக்கு மேலே இப்படி தான் தெரியணும் போல ஃபுல்லா.
ஓ அந்த அளவுக்கு மழை.
எப்படி எங்கே கண்ட மலை நம்ம ஏறியா மேலே?
என்ன ப்ரோ செம்மையா?
சவுக்கு மரம்டா, சவுக்கு மரம்டா.
ஆ எங்கடா அந்த இருக்கேனே. அடாரா ஏசு மாதிரி தான் இருக்கும் போற மான் ஓடுதுன்னு சொன்ன மாதிரி தான் இருக்கும். என்னடா கையை?
மானோடு தமான பாரு.
ஓ நல்லா பார்த்து விட்ட மானு. ஆனா ப்ரோ என்னடா அப்படி கையெல்லாம் முறைக்குது?
டேய் என்ன இதுக்கு எப்படி சொன்ன நீங்க?
இதுக்கே இப்படின்னா நீ கண்டியிலேருந்து Nuwaraliya அங்கெல்லாம் போனா
நான் சொன்னேன் நம்ம ரெண்டு எங்கே அடி வாங்க போதும்.
அது ரெண்டும் எங்கேயும் வாங்கணும். நமக்கு நம்மளோட அவனுக்கு வர அவனுக்கு பொம்பளை சோக்கடே.
அவன் பொம்பளை சொக்க கேட்குது அது கூட
அவன் நம்மளோட வரலடாப்பா, அவன் மறந்துடு அவனுக்கு ரெண்டு பேரையும் போக வைக்கிற கூட்டிட்டு போவோம். அடி வாங்கிட்டு கட்டி வச்சு பாடு தானே. என்னடா சத்தம் இது?
இல்லரு
சில்லுண்டா என்னது?
அது காட்டு காட்டு மட்டும் வண்டி சின்ன மண்டோட கத்த போதான் கடுமை கடுமையாக சத்தம் போடுது.
நானும் தேம்பூச்சி ஆகுண்டு கதிராமத்தில் கிடக்கு தெரியுமா?
என்ன
தேன் மலைக்கு மேலே கத்து முடி தான் நடந்து. எப்பட்றா இங்கே வானம் ஓடுறாங்க?
பையலாம்
அது எனக்கு தெரியும். இது பெரிய காமெடிடாப்பா. சிரிப்பவனே பா, அங்கால வந்து சரி சிரிப்போம் பா. அவங்களுக்கு இப்போ நம்ம ரெண்டு பேரும் வர தென்னாவட்டில் நக்கடிச்சு வராங்க, அடி வாங்கட்டும். இப்போ நம்ம முன்னுக்கு போயிட்டு எங்களுக்கு தெரியாது. ரத்த காயத்தோட வாங்கடா.
எங்க வச்சு பட்டு தண்டது
வா. எப்படி லொக்கேஷன்?
உங்களுக்கு பொம்பளை சோக்கு தேவைப்படுது இந்த இடத்துல. கட்டி வச்சு அடிப்பான் உங்களை.
பொம்பளை சோக்கு குமார் இவனுக்கு ரெண்டு பேரும்.
கட்டி வச்சு அடிக்க போது ரெண்டு தனியாக வந்து எப்படி இருக்கு.
என்ன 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 இப்போ ரெண்டு இடத்த என்ன
அவரு பைக் ஆவண்டு நிக்கால எப்படி வந்து நான் கையை காட்டி போடுவாரு.
நீங்க சின்ன ஆக்கள் தெரியும் எனக்கு. வானம் வருது.
எங்க போறதுக்கு வந்த
என்னது உங்களை காலில் அடி வாங்கல இல்லை வெட்டிட்டு வரத வந்து நாங்க. நீங்க உங்களை யாரு நிப்பாட்டி எடுத்து பைக்கோட நிப்பாட்டியாச்சு.
அவ்வளவு ஓடி பாரு பைக்கு வந்து நிச்சாங்க திரும்பவுமே.
இன்னும் முப்பத்தேழு கிலோமீட்டருக்கு ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தேழு கிலோமீட்டர். இப்படி தான் பெண்டு தான் வரும் போல. ஃபுல்லாக ரோட் ரோட்டே இருக்காது. வாங்க சுற்றி பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
ஆமாம், வாகனங்கள் சறுக்கும் இடமாம், கவனமாக ஓடவாம். ஸ்லோ. எப்படி ரோட் வருது பார்த்தியா ப்ரோ? இங்கே பாரு, இவனு அடார அடாரு அடாரு குத்திட்டு கிடக்குற வடிவை பார்த்தியா?
முன்னே இருக்காரு.
சரி அடாரு என்னடா சேப்பெல்லாம் இங்கே ப்ரோ இங்கே நம்ம பெட்ரோல் அடிக்குதா ரெடி.
போய் போதா
ஓ அது போகுது இப்போ. ஐயோ வாராட்டா வருது. நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம்? பின்னுக்கு வரவன்
உள்ள ஏற்றி கொண்டிருப்பான்.
அவன் இல்லை, வண்டி வரவன் நம்ம சொல்றேன்.
அதான் நான் ஏற்றி கொண்டிருப்பான்.
எப்படி பெண்டு பார்த்தியா?
நம்ம வீல் வைக்க அந்த சரி.
எப்படி மேலேருந்து கல்லுகள் விழுமா, கவனமாக இருக்கட்டும். எப்படி விழுந்துங்க? இவ்வளோ பெரிய கல் வந்து விழுந்துக்கிண்டு எப்பப்போ கல் விழுந்து தெரியா போல. என்னடா இடத்த என்ன வளைய இடத்துல கண்ணாடி வச்சுக்கலாம் விடாப்பா, பார்த்து வெட்டுவோம்ல. இங்கே பாருங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கண்ணாடி வச்சுக்கலாம். எனி டைம் கல் விழும் போல இடத்த கல் இதாகி கொண்டே இருக்கு.
எனி டைம் தங்கம் முழு பண்ண நான் மட்டும் குந்தி தந்துருவேன்.
ஓ விழும் விழும் தங்கம் விழும், நாளை மொத்தம் விழும்.
எனக்கு அந்த கதிராங்க காட்டு போகணும், வீல் கதிராங்க காட்டுக்கு போகணும்.
எது
என்ன அங்கே மழை இல்லை, காடா இருக்கு, ரோடு இல்லாமல் இதாக இருக்கும் இல்லை, அஞ்சு ரோட்டில் போகணும்.
ஆனால் நல்லா குளிருதுடா சட்டப்படி. கையெல்லாம் விரைக்குது. Nuwaraliya வில் போனோம் ஓடையில அது பைக்கு இதோட மோசமாக இருக்கும்.
நான் க்ளோஸ் எடுத்து வரல.
நைட்டு கதைச்சிடாப்பா, க்ளோஸ் எடுத்து வரணும், மறந்து போயிட்டேன்டாப்பா. ஷே ஓகேவா? இவனு எங்கடா காணவே இல்லை.
அந்த வீட்டில் உள்ள பார்க்கணும்.
யாரு இந்த பின்னுக்கு வராங்களா? அடாருக்கு போய் தண்ணி இல்லை போல, ஈரம் இல்லைல்ல.
ஓ
எப்படா நம்மளோட ஜாயிண்ட் ஆகாடு பார்த்து நிற்பான். இப்போ கல்லெல்லாம் விழுந்து பாத்தியா? ஒரு ஒருத்தர் கல் விழுந்துக்கு.
சரிஞ்சு விழுந்து என்ன நிலைமை என்ன இதெல்லாம் கல் பாத்தியாடா டிராவலர் எப்படி ரெண்டு வீடியோ எடுக்கார் பாத்தியா? இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவர் அவரு.
இது நல்ல லொக்கேஷன் மாதிரி இருந்தாட்டி எல்லாம் வளைச்சி இது இதை மாதிரி
என்ன என்ன
வளைச்சி சுத்தி நின்று சுற்றி காட்டுல கம்ப்ளைண்ட் வரும்.
சுற்றி காட்டுறதா அவனா? இது இப்போ சுற்றி காட்டுறது இடம் இல்லை. ஓ my God, பொறுப்பான பெண்டு ப்ரோ எல்லாம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னுக்கு வியூ பச்சை பசேன்னு இருக்கு அந்த மலை.
எப்படி லொக்கேஷன் எப்போ வந்து இப்போ நான்
அங்காரா தண்ணி ஒளி வருதுல்ல, அது எப்படி அறிவுனே கேமராவில் தெரியவது இல்லையே.
தண்ணி ஓடி வருது. அதுக்கிட்ட போவோம் நம்ம இப்போ
ஓ, அதுக்கு நான் போகிறேன் இப்போ. ஒருத்தர் ரெக்க ரெண்டு முறுக்கி விட்டாரு, இப்போ பறக்கும் படுத்து.
ரோட்டு சுற்றி சுற்றி போகிறோம் அங்கே போப்போம் இப்போ.
இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயோ கண்டியில் எங்கேயோ ரோட்டோரமாகவே அது ஓடுமாடா மலை, மலையால் தண்ணி ஓடுற. அடார் எங்க காலில் உங்களை. வாவ் ப்ரோ பாருடா எப்படிடா இருக்கு. இங்கே இரு, எப்படி அந்த மலை இதை பார்த்தியா தண்ணி ஒழுகி வர்றது மேலே இந்த அருவியா ஒழுகுது ப்ரோ.
அடுத்து தான் போக போகிறோம். வந்து இந்த மலைக்கு மேலே போகிறோம்.
என்ன அவ்வளோ இங்கே மண் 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 மண், slow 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 slow. Okay wow, எனக்கு மட்டும் ரெக்க இருந்துக்கு நாங்கள் போயிருப்பேன் நான் அடுத்து மலைக்கிட்ட. ஆ படியா நடங்கள்றா. ஓமா இவிடத்த இப்போ அந்த பெட்ரோல் செட்டை காக்கன் பெட்ரோல் இருக்குதானே கொஞ்சம்.
லொக்கேஷன்
Wow, oh my God, சோக்கு வடிவா இருக்கு ப்ரோ, நைஸ் ப்ரோ. அப்படி ஒருத்தனும் வரல. பட்டு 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 மலைக்கு பக்கத்தில் போதாடா, பயமாக இருக்கு, கல்லுகள் விழுந்துருண்டு. நாங்கள் வீடியோவை கட் ஆக்கல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கொண்டே வாரோம். பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குண்டு. ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓடுதே இல்லை, முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே தான் கிடக்கு. வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடக்கு ப்ரோ. ஆனால் அந்த ஓ
அது இப்போ ஐம்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது.
அதான் பிரச்சனை இப்போ நமக்கு ஓடையில அது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா உடதும்பரையாம் இந்த இடத்துல பேர். ரோட்டு எங்கே போகுது? இன்னும் முப்பத்தோரு கிலோமீட்டர் இருக்குது ப்ரோ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போக வேண்டிய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. அது என்ன, இது என்ன இடம் இருந்தாலும் உடத்தும்பரையோ இன்னொரு ஊருண்டு, சிங்கள ஊருண்டு. அங்கே கிளம்ப வா. பழைய கார் ஒன்று வருது. இது கொஞ்சம் டேஞ்சரான ரோட்டாக இருக்கும் போல அந்த இன்னும் பழைய பள்ளத்தாக்கே தெரியுது. My God, பெண்டுகளை மட்டும் கொஞ்சம் லைட்டாக மெதுவாகி
ஓமா அப்படி விட்றான்.
இன்னும் மேலேயா? ஓ அப்படி மேலே
ஆ ஏரியா போகலாம் தான் மேலே.
வரைகளை நல்லா இருக்கும். பெட்ரோல் குறைய பார்த்து மூல நினைக்கிறேன்.
ரோட்டோ
ஓ Badulla ரோட்டால் அப்படி இதால் தான் வரும். எங்கே தண்ணி வருது? அருவி மாதிரி ஓடி வருது.
அருவியில் தண்ணி ஓடி வர வேண்டாம், வேற இடத்துல ஓடி வர
ஓமா, இங்கே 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 தண்ணியை இவன் தான் அங்கே ஓடி ஞாபகம் இருக்கா?
ஓடி வரல. அவங்க
என்னடா வரும் சாதியா வளைஞ்சு வளைஞ்சு போகுது. எங்கடா போகுது எல்லாம்?
கொண்டாந்து வீட்டுக்கு போவான். வீட்டை நான் இங்கே நிறுத்தலாம் மேடம். வீட்டை கிடந்த ஒக்கடிக்கிறாங்க எல்லாம்
ஓண்டா அங்கெல்லாம் என்ன வெக்க அடிக்குது, இங்கே என்ன குளிர், அருவியில் தண்ணி. இவிடத்தை குளிக்கலாமல நின்று மூத்த கழிட்டு போமா ஒருத்த.
யாரும் அடிச்சு ஏற்றிருப்பாங்க பிரச்சனை இல்லையா?
நல்ல ஐஸ் கட்டியாக வரும் உனக்கு தண்ணி. என்ன
சொல்ல
ஐஸ் கட்டியாக வரும் போல தண்ணி, ஐஸ் தண்ணியாக வரும், நல்ல குளிர்.
எனக்கு வேற மாதிரி வாங்கி போதான்
உங்களுக்கு அப்படித்தானே, இவ்வளோ உங்களோட காதுகளும் அப்படித்தானே. ஏன் உங்களுக்கு அந்த கெட்ட எண்ணங்கள்? நீ கூறுற கூட்டு சரியில்லை. வா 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 ஓண்டா, அதான் மலைக்கு பக்கத்தில் போகிற அவனை பயம்.
உடனே விழுந்து கிட்ட எல்லாம்
என்ன இவனை ரெண்டு ரேஸ் ஓடி வரார்கள். அடே சைட்டா போங்கடா, எங்கெங்க ரேஸ் ஓடணும்னு தெரியாம ஓடுறானுங்கள்றா. அங்கே வா வா டேய் எப்போ தலை சுத்திட்டு.
சர்வீஸ் பைக்கு கொண்டு
நான் எடிட் பண்ணுறதுல அப்படி போட போகிறேன். என்னன்னாலும் மக்கள் தேர்வு தான் அவங்களோட தேர்வு. எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ பிடிக்கணும்னு ஆசைப்படுறான்டா அவனை, லூசன்டா. அதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது என்ன ஃபோட்டோ பிடிக்கிறதுன்ட்டு. ஏன் இவனை முந்தனுமே, இவன் உருட்டுவானே இப்போ.
போன காதில் வச்சுதான்
நம்மடா பாரு, அவனுக்கு சாய் லைசன்ஸ் இல்லாத ஆள் மாதிரி. இதுதான் ஏற்றுவோம். அதுக்கு மேலே ஏற்றின மலையில் பார்க்கலாம். இங்கே யார் தண்ணி விழுதுடா, வாடா மோத்தாளி போட்டா வாடா.
ஆறு அங்கே அந்த கக்காளி விட்டு ஏரியா போ.
என்ன மனுஷன் நல்ல தண்ணி வருது இப்படி சொல்கிற? போகிற மாச்சல் தானே சொல்கிற.
உடனே வந்து நம்மள போட்டோ ஒன்று போ.
இல்லை இவர்த்த ஃபோட்டோ பிடிக்கிறத மாத்தான் கட்டில் அப்படியே ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். ஆனால் அவனுக்கு கொடுத்து வைக்கல. கியர் இதவர் இனி எங்கேயும் அருவி, எதுலேயும் அருவி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். நிறைய வீடியோ இருக்குது. இப்போ நம்ம கோயில் வீடியோ இருக்குது, அடுத்தது கிரவுண்டுக்குள்ளே போய் விளையாட்டு போட்டு வந்தாச்சு மேடம், குறுக்க மேடம், நிறைய இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் கடை கடை எல்லா வீடியோவும் நாங்கள் இறக்குவோம்.
கண்டிப்பா.